லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். செருப்பால் அடிங்க அப்படிங்கிற அப்படி அந்த வார்த்தையை எதுக்கு சொல்கிறீங்க?
செருப்பால் அடிங்க, அதை ஏன் பேசுறீங்க?
அந்த வார்த்தையை
அதை அதுதான் அதானே அதை நான் சொ நான் என்னென்ன அப்படின்னா, அங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் கொடி மட்டும் தான் பறக்க முடியும்.
ம்
அந்த ஊராட்சியில் கூட நாம் தமிழர் கட்சி நான்
பறையர்களுக்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொல்லுறது வந்து திருமாவளவனும் விசிக கட்சியும் பறையர்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு.
பறையர்களுக்கு எதிராக தானே இருக்குது, முழுக்க முழுக்க எதிராக தான் இருக்குது.
ம்
ஏமாற்றப்படுறோன்னு கூட தெரியாமல் ஒரு சமூகம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அந்த சமூகத்தை ஏமாத்துறவன் இருக்கான் பார்த்தீங்களா? அவனை என்ன செய்யறது?
ம் ம் அந்த கோபத்தில் இருந்தது அந்த வார்த்தை.
திருமாவளவனை என்ன செய்யறது? அந்த கோபம் இருக்குல்ல.
ம்
என் மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்வு அற்ற சமூகம் இது, அதுக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்
இப்போதான் யாரோ ஒரு ஒரு சில பேர் படிச்சுட்டு வந்து வெவ்வேறு கட்சிகள், இப்போ நான் நான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நான் நம்ம பறையராக இருக்கிறது இருக்கக்கூடாது, நம்ம தமிழராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியில் இருக்கிறேன்.
ம் ம்
அந்த மாதிரி வந்து அங்கங்கே அங்கங்கே அத்திப்பூத்தாப்பிள் போல் ரெண்டு மூணு பேர் வர்றாங்க.
ம் ம்
ஆனால் பெரும்பான்மை சமூகம் வந்து இன்னும் விடுதலை சிறுத்தைகள் தான், விடுதலை சிறுத்தைகள் தான் பறையருக்கான விடிவெள்ளி அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்களே.
ம் ம்
அந்த அரசியல் விழிப்புணர்வற்ற ஒரு சமூகம்.
அவர்கள் செய்கிற அவர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் இந்த சமூகத்தின் மீது வேற விழுது.
ஆமாம் ஆமாம்.
ம்
இல்லைண்ணே, இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இந்த நீங்கள் நீங்கள் ஒரு ரீல்ஸை வந்து பார்த்தேன்னு சொன்னீங்களே, அந்த ரீல்ஸை ஒரு அண்ணன் வந்து தன்னுடைய ஸ்டேட்டஸாக வச்சுருக்கிறாப்புல.
ம் ம்
ஸ்டேட்டஸாக வச்ச உடனே வந்து இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் போய் காவல் இல்லை இல்லை காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
உள்ளூர்காரங்க. ம்
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா அந்த அண்ணன் வந்து தெரியாதனமாக வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அரசு ஊழியர் அவர்.
ம்
அந்த அவர் வேலை பார்க்குற அலுவலகத்துலேயும் போய் அவருடைய மேலதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த வர்ற காவல் நிலையத்துக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ம் ம் அப்படி என்ன பெரிய குற்றம் அதில்?
அதில் நீ நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சி கார்த்திகா திருமாவளவன் அவர்களை பற்றி பேசுகிறாங்க, உண்மையை பேசுகிறாங்கன்னா நீ ஏன் மேலே கம்ப்ளைண்ட் கொடு, காம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் ஏன் மேலே கொடுப்பா, நீ எதுக்குப்பா வந்து ஸ்டேட்டஸ் வச்சு அவங்க மேலே கொடுக்குற?
ம் கார்த்திகா மேலே புகார் கொடு வா.
இவன் என்ன இவங்க முக்க என்ன என்ன பண்ணுவாங்க, ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் போடுவேன், பிசிஆர் ஆக்ட் போடுவேன், என் மேலே போடுவா, நீ எப்படி போடுறேன்னு நான் பார்க்குறேன், நீ போட்டால் நான் விட்டுருவேன் நானே.
ம் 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 அதாவது
அதனால் வந்து அந் அந்த அந்த ஊழியர் மேலே போட்டுனேன். அது வந்து அந்த
அவர் வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்.
வேற ஒரு ச வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் வச்சிருக்காப்புல.
அவர் அதனால அவர் மேலே இந்த கேஸை கொடுக்குறாங்களா?
இருபதாயிரம் ரூபா பணம் கேட்டிருக்காங்க.
ஓ, அப்பையே டீலிங்.
இல்லைங்க இல்லைங்க இருபதாயிரம்லாம் கொடுக்க முடியாது, மாதம் கடைசி ஆயிடுச்சு. அவங்க என்கிட்ட சொல்லலை, என்கிட்டயோ எங்கள் தொகுதி பொறுப்பாளர்கிட்டயோ சொல்லியிருந்தா கூட தெரியும். இந்த மாதிரிம்மா உங்க ஸ்டேட்டஸ் வச்சேன், இருபதாயிரம் ரூபா கேட்டாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து படிஞ்சிட்டாங்க அப்படின்னாப்புல.
அடப்பாவிங்களா.
என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு கொடுத்துட்டீங்களா இல்லையா? இப்போ ஸ்டேட்டஸ் என்ன, வழக்கு ஸ்டேட்டஸ் என்ன? இல்லைம்மா எஃப்ஐஆரே நாங்கள் போடலை, அந்த காவல்துறை அதிகாரி வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வந்து பஞ்சாயத்து பேசிக்கோங்க அப்படின்ட்டாப்புல.
ம் ஏ
பண்ணுறதெல்லாம் கட்ட பஞ்சாயத்து, ஆனால் கட்சி பேர் விடுதலை சிறுத்தைகள்.
ஏ ஏ
டேய் அந்த கட்சி பேரையே மாற்றி தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கட்ட பஞ்சாயத்து.
கடைசியில் அவங்க கட்சி தலைவருடைய மானத்தை வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு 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 போயிட்டாங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டாங்க. நான் தான் நான் எனக்கு என்ன கேள்வினா, கார்த்திகை ஏதாவது தவறாக பேசிட்டாங்கன்னா என் மேலே சொல்லு, என்னுடைய நான் பேசின பதிவை வந்து ஸ்டேட்டஸ் வச்சதுக்காக வந்து பத்தாயிரம் ரூபா வசூலிச்சுட்டு போகிறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போகிறதெல்லாம் இதெல்லாம் சரியே கிடையாது.
ஆ வழக்கு போடு. இல்ல அது கூட அந்த வச்சதுக்காக ஒரு புகார் கொடுத்தா கூட ஒரு ஏதோ ஒரு அறத்தின்பால் கோவத்தில் த த கட்சி தலைவர் இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிற கோவத்தில் ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ ம் ம்
அதில் போய் பத்தாயிரம் ரூபாய்
இருபதாயிரம் ரூபா பேசி பத்தாயிரம் ரூபாய்க்கு படிச்சிருக்கேன்.
இருபதாயிரம் ரூபாய் பேசி இந்த வடிவேலு இந்த ஒரு
நான் டெம்போ வச்சுலாம் கடத்திருக்கேங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க.
அதை இந்த மார்க்கெட்டில் பிச்சை எடுக்க பாப்பல போலீஸ், அதை போயிட்டு டேய் ஒரு இருபது ரூபாயாவது கொடுறா
அந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க.
அந்த அளவுக்கு அவங்க கட்சி நிலவரம்.
ஏன்னா இதில் இதில் என்னென்னா, அந்த அண்ணன் வந்து அரசு ஊழியர், அதனால் வந்து நம்ம சிக்கல் சிக்கல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக.
ம். இந்த சிக்கல்களை சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால புரியுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர் போராட்டம், அடுத்தடுத்த ஆமாம்.
ம் என்னன்னு கூட போய் பார்க்க மாட்டாப்புல. இப்போ வேங்கைவயல் போராட்டம் இருக்குல்லண்ணே, எங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் போகிறாங்க, நாங்கள் ஹுமாயூன் அண்ணன் எல்லாரும் போகிறோம்.
ம்.
அவர் வரவே மாட்டார், பக்கத்துலேயே வர மாட்டாப்புல.
ம்.
அந்த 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 கடைசி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் தான் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் அந்த குற்றத்தை செஞ்சுருப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுக்காக ஏதாவது ஒன்று ஒரு ஒரு எதிர்வினை பாயிண்ட் வரட்டும்.
யோ இப்போவாது பேசியான்னா பாயிண்ட் வரட்டும்.
இது இது ஒத்துக்கவே முடியாதுண்ணே. ஏன்னா வந்து ஒரு
ம். அதனால் நீங்கள் அவரை வந்து அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுல
இல்லைண்ணா அது சரியில்லைண்ணே. ஒரு இருபது விழுக்காடு மக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு நீங்கள் உங்களுடைய சுயலாப தேவைக்கு பயன்படுத்துறதை வந்து எப்படி அனுமதிக்கிறது?
அதுவும் தமிழ். ம்.
அதை அனுமதிக்கக்கூடாது.
ம். உங்களுக்கு வந்து அவர்கள் சார்பாக எதுவும் மிரட்டல்லாம் வரலையா?
மிரட்டிடுவாங்களே நீ, அந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல.
ம்.
வேங்க வேலுக்கு போகாம நீங்கள் இங்கே போயிட்டு இருக்கீங்க.
ம். அண்ணா அறிவாலயத்தில் வேலை இருக்குது.
தூய்மை பணியாளர்கள் விஷயத்து அதை விட என்ன வேலை இருக்கு?
அண்ணா அறிவாலயத்தில் வேலை இருக்குது. கோபாலபுரத்தில் வேலை இருக்குது. அண்ணா அறிவாலயத்தில் வேலை இருக்குது.
அது பாருங்க, இதை இதை மெயினாக பார்க்கணும்ல. அண்ணா அறிவாலயத்தில் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பார்ப்பாங்களா? இப்போ நான் நாங்கள் இப்படி பேசிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏதாவது ஆகுமா? விடுதலை சிறுத்தைகளுக்கு ஏதாவது ஆகுமா?
ம்.
ஆகாது.
ம்.
இப்படியே நான் நீங்கள் மக்கள் மேலே.
ஆனால் பெரும்பான்மை அந்த பெரும்பான்மையாக அந்த சமூக மக்கள் அவர்கள் பின்னாடி இருக்கிற தோற்றத்தை அதை காட்டி தானே அவர் வந்து தேர்தலில் அண்ணா அறிவாலயத்தில் வியாபாரம் பார்க்காரு.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த மக்கள்கிட்ட தானே நீங்கள் விழிப்புணர்வு உண்டு பண்ணணும்.
அந்த மக்கள்கிட்ட தான் நான் சொல்கிறேன், இவங்க உங்களை வச்சு வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து இந்திய வரலாறே பார்த்தீங்கன்னா மௌரியன் டைனாஸ்டிலேருந்து ஆரம்பிக்கும்.
ம்.
சந்திரகுப்த மௌரியர், அசோகர், இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் மௌரியத்துக்கு முன்னாடி இங்கே நந்த டைனஸ்டி ஒன்று இருக்குல்ல, நந்த பேரரசு இருக்குல்ல, நந்த பேரரசுலேருந்து இந்திய வரலாறே ஆரம்பிக்காது.
ம். நந்த பேரரசு. ம்.
ஏன்னா இந்த வரலாற்றை மௌரிய டைனஸ்டியிலேருந்து வரலாற்று எழுதுபவர்கள்லாம் பிராமணர்கள்.
ம்.
பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை ஒழித்தது வந்து நந்த பே பேரரசு.
ம்.
அதனால் நந்த பேரரசு வந்து ஆரம்பிக்கவே மாட்டான்.
ம்.
அது நந்த வடக்கு நந்த பேரரசாக இருக்கட்டும், இல்லை சிதம்பரத்தில் இருக்க இருந்த நந் நந்தனாக இருக்கட்டும், எதுவுமே பிராமணர்களுக்கு பிடிக்காது. அப்போ பிராமணர்களை தாண்டி பிராமணர்களை எதிர்த்து வந்து விழிப்புணர்வு செய்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துறீங்களே.
ம். ம்.
இப்போ இப்போ நான் நான் ஆதி தமிழன் எப்படி வந்து சாதி தமிழன் நான் எப்படி வந்து அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாகப்பட்டான்? அவன் பிராமணர் வந்து சொன்னான், தலையில் பிறந்தவன் பிராமணன், தோளில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் வந்து சூத்திரன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ம்.
சம்போ மகாதேவா, இது இந்த இதெல்லாம் இந்த சாமி தான் படைச்சது அப்படின்னு வந்து சொன்னான். இது யார் என்கிட்ட ஆதி பறையங்கிட்ட சொல்லும்போது, சம்போவா சாதியா, உன் சம்போவே நான் தான், சிவனே நான் தான், ஆதி பறையன் ஆதி சிவன் தான் ஆதி பறையன், நான் தான், என் என் முப்பாட்டன் தான் ஆதி சிவன், நீ அவனைத்தான் நீ சாமியாக கும்பிட்டுட்டு இருக்க, அவன் சாதியெல்லாம் உருவாக்கல, நீ போ அப்படின்னு சொல்லிட்டான்.
ம். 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 ம்.
உன் சாதி கோட்பாடு, உன்னுடைய வர்ணாசிரம கோட்பாட்டு, உன்னுடைய சனாதன கோட்பாடு எதுவுமே வந்து இங்கே ஒத்துக்கவே இல்லையே.
ம்.
அதனால தானே என்ன இந்த நாலு வர்ண கோட்டத்துல இருந்து தனியாக பிரிச்சு வச்சான்.
அவங்க அந்த அதில் இல்லை, அந்த செக்ஷனில் இல்லை.
அதில் இல்லை, நான் நாலு வர்ணத்துல இல்லை கோட்பாடே நான் மனுஷங்களை வந்து பிறப்பின் அடிப்படையில் பிரிக்கிறதே வந்து நான் ஒத்துக்கவே இல்லையே.
ம். அதனால் அந்த அந்த சன்
ரெட்டமலை சீனிவாசனார் கூட அதானே சொன்னார், நான் இந்த நான் வந்து இந்துவே கிடையாது. அம்பேத்கர் வந்து வடக்கு கூப்பிடுறாப்புல, வாங்க நம்ம எல்லாரும் வந்து தம்மாவை தழுவிடுவோம், புத்தத்தை வந்து தழுவிடுவோம்.
மதம்.
எதுக்கு தழுவணும்? நான் இப்போ இந்துவே இல்லை, இந்துலேருந்து தர்மத்துக்கு புத்தத்துக்கே நீ போகிற, நான் இந்துவே கிடையாது, உன்னோட தான் நான் நான் ஏற்கவே இல்லை, நான் தான் சாம்பவ சிவன், நான் தான் ஆதி சிவன், என் பாட்டன் தான் அது, என் பாட்டை இந்த மாதிரிலாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி நான் வெறி வெறுத்து ஒதுக்கிட்டேன்.
ம். ம். ம்.
அப்போ அந்த இப்போ சத்தியவாணி முத்து வந்து பெரியார் முன்னாடி பேசுகிறாங்க, ஐயா பெரியார் நீங்கள் வந்து திராவிட கருத்துக்களை பேசுறீங்க, சாதி ஒழிப்பு கருத்துக்களெல்லாம் பேசுறீங்க, ஆனால் எங்களுக்கு ஆதி தமிழர்களுக்கு வந்து சாதி அடக்குமுறை ஒடுக்குமுறை எந்த பிராமணனும் செய்யறதில்ல, உங்களுக்கு முன்னாடி கருப்பு சட்டை போட்டு உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் என்னை சாதி ஒடுக்குமுறை பண்றான், அது என்னன்னு நீங்க கேளுங்க அப்படிங்கிறாங்க சத்தியவாணி முத்து.
ம். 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 ம்.
இன்னும் அது நடக்குதுல்ல, குறிஞ்சாங்குளத்துல இன்னும் வந்து கோயிலை கட்ட முடியல, கோயில் கட்ட முடியல.
ஆமாம். கோயில் கோயில் கட்ட முடியல.
அது தடுக்கிறது யாரு? வைகோ தானே தடுக்கிறாரு. வைகோவோட வைகோ தடுக்கிறாரு, வைகோவோட உறவினர்கள் வந்து தடுக்கிறாங்க. அந்த மக்களை வந்து நாலு பேரை கொன்னது யாரு?
எல்லா இடத்துலையும் இந்த திராவிட
இவங்க தான் தடுக்கிறாங்க. அப்ப நீ வந்து ஒரு ஆதிக்க சாதி கூட சேர்ந்துக்கிட்டு என்னை எவன் ஒடுக்குறானோ அவன் கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கான விடுதலை வந்து எப்படி எடுத்து தருவீங்க? ஆதிக்க சாதி கூட ஒடுக்குமுறை செய்யக்கூடிய ஒரு சமூகத்தின் தலைவர் கூட சேர்ந்துக்கிட்டு நீ எங்களுக்கான விடுதலையை நீங்க எப்படி பெற்று தருவீங்க? இப்ப கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, நில உடைமையாளர்கள், பெரும் முதலாளிகள் திமுக கூட காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டு அடிப்படை கூலிகள் கிட்ட கூலிகளுடைய உரிமையை, கூலிகளுடைய விடுதலையை நீங்க எப்படி பெற்று தருவீங்க? அந்த கேள்வி இருக்குல்ல. முத்தரசன் என்ன சொல்றாரு, எங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி வந்து திமுக வந்து நேரடியாக பேங்க்ல போட்டு கொடுத்தது அப்படின்னு. வெக்கமா இல்லையா? எத்தனை எத்தனை கோடி கூலிகள் வந்து இன்னும் கம்யூனிஸ்ட்ல நம்புறாங்க. அதற்காக நீங்க உண்மையா இருக்கணும்ல. வெக்கமே இல்லை சொல்றேன். நமக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி தான், என்ன முத்தரசையா நீங்க போட்டிருக்க சிவப்பு துண்டாவது வந்து நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியில வாங்கினதா இல்ல அண்ணா அறிவாலயத்தினுடைய இருபத்தஞ்சு கோடியில வாங்கினதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மக்களை ஏமாத்துறது வந்து எப்படி சகிச்சுக்கிறது? ஒரு இந்த நாடு வந்து ஒரு புரட்சிக்கு தயாராகுது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அப்ப இவர்களை எல்லாம் திருமாவளவன் அவர்களையோ முத்தரசன் அவர்களையோ அம்பலப்படுத்தாமல் எப்படி வந்து அது சரியா இருக்கும்?
சரி சரி இப்போ நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க, இந்த சாதிய ஆதிக்க மனநிலை இதெல்லாம் இருக்குது, பெரியார் முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் அந்த பிரிவை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் தமிழர் அரசியல் பேசுகிறீங்க.
ம்
இப்போ எல்லா பயிலும் தமிழன் ஆகிட்டா வந்து இந்த சாதிய இது நாம் தமிழர் இது வந்துட்டா இந்த இதே பையன் தானே இருப்பான், இதே குரூப்புகள் தானேங்க இருக்கும். அங்கே பெரியாரிஸ்டாக இருந்தால் இவன் இப்போ உங்கள் அண்ணன் சீமான் வந்து உட்காந்துட்டோடனே இந்த பயலெல்லாம் புனிதமாயிருவானுங்களா?
இல்லைண்ணே, அது அதான் அதானே இல்லை, அப்படி இல்லைண்ணே. இது எப்படி அப்படின்னா வந்து சாதி ஒழிப்பு பேசி முக்கால் நூற்றாண்டு ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் வந்து ஸ்டாலின் வந்து பக்கத்தில் வந்தால் கவுடாவான்னு கேட்பாப்புல.
ம்.
ஆனால் சீமான் அவர்கள் வந்து கவுடாவா பார்க்குறாரா, தேவரா பார்க்குறாரா, முக்குளத்தாரா பார்க்குறாரா, நாடாரா பார்க்குறாரா, ஆதி தமிழர் எதுவும் இல்லை.
ம்.
என் தம்பின்னு பார்க்குறேன், என் தங்கச்சின்னு பார்க்குறேன்.
ம். சரி, அதெல்லாம் பார்க்குறது சரி.
இங்கிலாந்தில் ஆறு தொல்குடி சமூகங்கள் இருக்குது, தொல்குடி சமூகங்கள் இருக்குது.
ம்.
அவன்லாம் வந்து நான் வந்து தொல்குடி சமூகமாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால அவன் முன்னேறல. நான் எல்லாம் இங்கிலீஷ், நான் எல்லாம் பிரிட்டன், பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால தான் அவன் வந்து உலகத்தின் வல்லாதிக்கமாக இருந்தான்.
ம்.
அதே மாதிரி தான் நாம் வரணும். நான் வந்து தேவர், நான் வந்து வன்னியர், நான் பறையர், நான் பள்ளர் அப்படின்னா ஆகாது.
ம். ம்.
நான் தமிழன் அப்படின்னா தான் வந்து உலகத்தின் வல்லாதிக்கமாக தமிழ்நாடு உருவாகும்.
ம்.
அதைத்தான் நான் சீமான் அவர்கள் செய்கிறாங்க.
ம். ஆனால் அதை வந்து தடுக்கிறதுக்கான காரணிகளே இங்கே இந்த இந்த சாதி அடையாளங்கள் தானே.
அதைத்தான் நாங்கள் வென்று வரோண்ணே, வென்று வரோண்ணே.
ம்.
நாங்கள் வந்து இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து நாங்கள் ஏன் வந்து வரலாற்றின் ஒரு வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா வந்து இந்த இந்த அரசியல் யார் செய்கிறது, யார் செய்வாங்க அப்படின்னு வரலாறு ஏங்கிக்கிட்டு இருந்தது.
ம்.
அதை அண்ணன் சீமான் அவர்கள் மிக சரியாக செய்கிறாங்க.
ம்.
எல்லாருமே இருக்கணும், எல்லாருமே இருக்கணும். நீங்கள் கூட வந்து சமீபத்தில் வந்து பஞ்சமியில் போராட்டத்தில் திருமாவளவன் பேசியிருப்பாங்க, எங்களுக்கும் பிரச்சனை இருக்குப்பா, டிஎன்சி பிரச்சனை இருக்குப்பா, எங்களை சினிமாவில் தான் அப்படி காமிக்கிறான், ஆனால் எங்கள் மக்கள் வந்து ஒரு முறையான சான்றிதழ் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
கஷ்டப்படுற ஜீவனம் எல்லா சமூகத்துலையும் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் நிறைய பேர் வந்து சாதாரண அடித்தட்டு நிலையில தான் இருக்கிறான். அவனை வந்து கை தூக்கி விடாமல் நம்ம வந்து ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைக்கவோ இல்லை ஒரு நல்லது ஒரு முன்னேற்றமான ஒரு சமுதாயத்தை படைக்கவோ முடியாது. அதனால் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதானே தலைவர் படைச்சதே வந்து சோசியலிச தமிழீழ குடியரசு தானே.
சரியாண்ணா.
அதைத்தான் நம்ம செய்யணும்னு நினைக்கிறேன். உண்மையான சோசியலிசம் படைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
சரி. அதே மாதிரி இப்போ உலகமயமாகிறார் பெரியார். அந்த பெரியாரை வேற நீங்கள் என்னத்தை கிழிச்சார் பெரியார், என்னத்தை கிழிச்சார்னு பேசுனீங்க.
ம் அண்ணா இவங்க ஸ்டாலின் போயினே செவ்வாய் கிரகத்திலே போய்
ஏன்னா ஒரு நீங்கள் நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஒரு பெண்ணிய விடுதலைக்காக சமையலறை உடைப்போம், க கருவை கர்ப்பப்பை அறுத்தறிவோம் இப்படிலாம் பேசின ஒருத்தரை நீங்கள் வந்து இப்படி பேசுறது அது நாக்கு நரம்பு இல்லையா?
என்னைய கூட வந்து நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு பெண்ணா வந்து நீங்கள் பேசுறதுக்கு காரணமே பேர் என்னைய படிக்க வச்சது எங்கள் அப்பா, என்னை அரசியல் மேடையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை பேச வச்சு என்னை ஊக்கப்படுத்துறது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள்.
ம்.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் தாண்டி இதுக்கு காரணம் யாரும் கிடையாது, இது பெரியாரும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள், எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சது, இவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் இப்போ பார்த்தீங்களா இவங்க சுயமரியாதை எப்படி பல்ல காட்டுதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க.
இல்லை நீங்கள் பெரியார்
ஆக்ஸ்போர்டில் அவர் வந்து படம் திறக்கிறாரு.
ம்.
இங்கே நேற்று ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா, நகராட்சி இதில் வந்து ஒரு ஆமாம் ஆதி தமிழர் வந்து நீ நீ படின்னு சொன்ன சாதி போயிருன்னு சொன்னாங்க.
ம். ஆமாம் ஆமாம், காலில் விழுறாரு.
நீ ப ஆ காலை விழுக வைக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை, அவர் ஆதி தமிழரோ பாதி தமிழரோ ஒரு மனிதனை காலில் உழ வைக்கிறதே தவறு, அவ்வளோதான்.
எப்படி சரியா இருக்கும்? அவங்க சுயமரியாதை இங்கே பல்ல காட்டிருச்சுல நீங்கள்
ம். முதல்ல நீங்கள் வந்து உங்கள் பெரியாரை உலகமயமாக்குறதுக்கு முன்னாடி உள்ளூர் மயமாக்குங்கடா.
ஆமாம் இல்லை இல்லை பெரியார் வந்து ஒரு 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 கம்ப்ளீட் ஃப்ராடுண்ணே, இன்னும் நவுன் ஃப்ராடு, இன்னும் நவுன் ஃப்ராடு. என்ன ஆனால் நீங்கள் தயவுசெய்து சிரிக்காதீங்களே, சிரிக்காதீங்க.
ஏங்க பொசக்கடைச்சா நாங்க அவரை வந்து பெரிய ஒரு தீர்க்கதரிசி.
நான் ஒரே ஒரு ஒரே ஒரு இவங்க வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டுக்காக தானே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து படம் தந்தாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் சுயமரியாதை இயக்கம் தலைவர் பொதுச் செயலாளர் இவர் ஈவே ராமசாமி ஒரு நம்ம ஐயா கியாபே விஸ்வநாதன் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு நம்ம அருப்புக்கோட்டை பக்கத்தில் வந்து சுக்லநத்தம் ஊர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அருப்புக்கோட்டை பக்கத்தில் அங்கே போகிறாங்க. சுயமரியாதை கல்யாணம் இயக்கத்தினுடைய முதல் சுயமரியாதை கல்யாணம், தாலி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் மணமக்கள் வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு கல்யாணம் நடக்க போகுது. நம்ம கியாப்பை வந்து போகிறாப்புல போனால் அவர் வந்து சுப்பாரெட்டி சுப்பாரெட்டியோட மகனுக்கு திருமணம். அங்கே வந்து மணமகனுக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் பெண்கள் இருக்காங்க, மணப்பெண் இருக்காங்க.
ம். ம்.
இவர் கியா பேக்கு வந்து நெஞ்சு பிடிச்சி என்ன முத முதல்ல சுயமரியாதை திருமணம் பண்ணி வைக்க போகிறேன், ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம புரட்சியாளர் பெரியார், சுயமரியாதை கற்றுத்தந்த பெரியார் வந்து சொல்கிறாரு, யா உனக்கென்னையா ரெட்டியார் அங்கேருந்து நமக்கு ட்ரெயின் போட்டு விட்டுருக்காரு, காலையில் சாப்பாடு போட்டிருக்காரு, அடுத்து திரும்ப ஊருக்கு போகிறதுக்கு வந்து வண்டி டிக்கெட்டு போட்டு வச்சிருக்கிறாரு, கல்யாணத்தை பண்ணி வையா பண்ணி வையா என்ன அவன்.
ஏங்க நிஜமா சொல்றீங்களா இது?
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல நடந்த விஷயம்னே நான் தான் என்ன அருப்புக்கோட்டை ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம் சுக்லநத்த கிராமம், சுப்பாரெட்டி பேர், அவர் பையனுக்கு கல்யாணம்.
அ என்னங்க இது? அ. ம். ம்.
அடுத்த லைன் பாருங்க, ரெட்டியார் பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணானே, ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணானே, கல்யாணம் பண்ணி வையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல.
ம்.
இதுல என்ன கொடுமைனா, அதே நாள்ல அந்த ரெட்டியாரோட குடும்ப உறவினருக்கு இதே மாதிரி சுயமரியாதை திருமணம் பண்ணி வச்சிருக்கேன், அதுவும் ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ற திருமணம்.
ம், ம். இதான் பெரியாருடைய ம்.
இதான் சுயமரியாதைனே, இதான் சுயமரியாதை. இப்போ நான் சமீபத்தில் கூட வந்து ஒரு நாற்பத்தி ஆறு சொத்துக்கள் வந்து படித்தேன்.
ம்.
இவ இவ்வளோலாம் வந்து இவ்வளோ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நடத்துகிறாங்க, பெரியார் பேரில் வந்து நடத்துகிறாங்க, இதெல்லாம் வந்து திராவிடர் அற அறக்கட்டளை வந்து நடத்துது. இது இதை வந்து இதில் இருந்த பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டி இருக்குல்லண்ணே, இவங்க பெண்களை படிக்க வச்சாங்க. பெண்கள் நான் பேசுகிறேன் அது காரணம் பெரியார்னு சொல்கிறீங்களே, பெரியார் அறக்கட்டளையில் திராவிடர் கழகம் அறக்கட்டளையில் எத்தனையோ க கல்லூரிகள் இருக்குது, பல்கலைக்கழகங்கள் இருக்குது, மேல்நிலைப்பள்ளி இருக்குது, உயர்நிலைப்பள்ளி இருக்குது.
ம்.
அதில் படிக்கிற எந்த பொண்ணுக்கு நீங்கள் வந்து குறைந்த கட்டணத்தில் நீங்கள் வந்து படிப்பு, நான் இலவச கல்வி கூட கொடுக்கல, இலவச கல்வி கூட வேண்டாம், குறைந்த கட்டணம் அட்லீஸ்ட் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபீஸை வந்து நாங்கள் விலக்கிட்டோம், டியூஷன் ஃபீஸை வந்து நாங்கள் வந்து தள்ளிட்டோம், தள்ளுபடி பண்ணிட்டோம்.
ம். ம்.
அந்த பிள்ளை படிக்கணுங்கிறதுக்காக, பெரியாரோட கனவை நினைவேற்றணுங்கிறதுக்காக பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நாங்கள் வந்து கல்வியை வந்து இலவசமாக கொடுக்குறோம், பாதி விலையில கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா?
ம். நிறைவேத்து.
ஒன்றுமே கிடையாதானே.
ம்.
ஏங்க இது நம்ம திராவிடர் கழகத்துல இருந்து இந்த பொறுப்பு பொறுப்பில் இருக்கிறாரு, இவர் பையன் வந்து இந்த கல்லூரியில் படிக்கிறாரு, நம்ம பெரியார் மணியம்மையில் படிக்கிறாரு, கொஞ்சம் கன்செஷன் கொடுங்கன்னா ஒத்த பைசா குறைக்க மாட்டான் கி வீரமணி, கராரா இருப்பாரான், கராரு, அவ்வளோ கராரு வந்திருக்காப்புல.
ம். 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 கா காரிய கூத்தாடினாலும் காசு காரியத்திற்கண் வையடா.
கரு இது திராவிட கூத்தாடினா, இது திராவிட கூத்தாடுனால வந்து தகுடுத்தனம் பண்ணதுல ரொம்ப குறியா இருக்கிறாங்க.
அ.
இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, நான் சின்ன வயசுல இருக்கு இருக்கும்போதுலேருந்து எனக்கு வந்து வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களை தெரியும். இப்போ நம்ம மதிவதினி வந்து பேசுகிறாங்க, நிறைய யூடியூப்ல நிறைய வாடகை வாயெல்லாம் பேசுது. இப்போ இவங்கெல்லாம் இப்போ இப்போ அருள்மொழி அவர்கள் வந்து என்னவா இருக்கிறாங்கன்னா திராவிட கழகத்தின் பிரச்சார கழக செயலாளராக இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்க வக்கீலாக இருக்கிறாங்க, அவங்க இந்த திராவிட கழக அறக்கட்டளை நிர்வாகியாக வரக்கூடாதா?
ம்.
அவங்க இல்லை, கி வீரமணியோட மகன் அன்பழகன் தான் இருக்கிறாப்புல நிர்வாகியா.
சரி, அதை விடுங்க. வீரமணி காடு. ஆ. ஆ. ம்.
அப்ப இதுதானே சமூக நீதி, இதுதானே வந்து சமூக நீதிக்கு எதிரானது.
ம். ம்.
நீங்க மணியம்மை கிட்ட இருந்து ஆட்டையை போட்டீங்க, அப்போ உங்களோட உங்களை மற்ற பெண்களுக்கு கொடுங்க.
ம். ம்.
நீங்க எதுக்கு உங்க பையன் அன்பழகன் கிட்டே வந்து திராவிட கழக நிர்வாகத்தை கொடுக்குறீங்க? இந்த கேள்வி இருக்குல்ல.
ம். ஏன் அருள்மொழி அவங்க அறிவு இல்லையா?
ஆ ஆ
அவங்களுக்கு தகுதி இல்லையா? அவங்க ஏன் வந்து அவங்களுக்கு பொறுப்பானவங்க கிடையாதா?
ஆ கொடுக்க வேண்டியது, கொடுத்து அழகு பார்க்க வேண்டியதுதானே.
ஏன் கொடுக்க வேண்டியது தானே? ஏன் உங்கள் மகனை கூப்பிட்டீங்க?
பெண்களுக்கான பெண் விடுதலையை வந்து திராவிடர் கழக அறக்கட்டளையின் அடுத்த நிர்வாகியை ஒரு பெண்ணை நியமிங்க, அப்ப நான் ஒத்துக்கிறோம் பெரியார் வந்து பெண் விடுதலைக்கு பாடுபட்டான்.
ம்.
பண்ண மாட்டாங்க. ஒரு லட்சம் கோடி காசுனே.
ம். சரி, பின்னாடி பெரியார் பேரை சொல்லிட்டு வந்தவங்க ஃப்ராட் ஆயிட்டாங்க.
ஆமா, என்ன ஒரே நாள்ல ரெண்டு பேத்துக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வைக்கிறவர் எப்படி நான் புரட்சியாளரா நீங்க ஒத்துக்குவீங்க?
பெரியாரை நீங்கள் எப்படி வந்து சொல்லலாம்? ம்.
எப்படி ஒத்துக்குவீங்க? அவர் வந்து உண்மையிலே வந்து தமிழ் தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் தான் அவர் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா இப்போ இப்போ நீங்கள் போய் வந்து கர்நாடகா மாநிலத்தில் போய் வந்து கன்னடம் வந்து நீச பாஷைன்னு பேச முடியுமா?
ம். தமிழ்நாட்டில் பேசுனா இங்கே பயல
க ஆமாம், க கன்ன கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கியத்தை வந்து அது மலம்னு பேச முடியுமா? திருக்குறள் ஒரு மலம் மாதிரி, கம்பராமாயணம் ஒரு மலம்ங்கிற மாதிரி வந்து நீங்கள் கன்னடத்தில் போய் வந்து ஏதாவது ஒரு ஒரு நூலை குறிப்பிட்டு அவன் போ போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு இலக்கியத்தை போய் நீங்கள் மலம்னு பேச முடியுமா?
பூரா விட்டுருவான்னு
ஆ தெலுங்குல போய் வந்து ஆந்திர பிரதேசில் போய் வந்து நீங்கள் வந்து தெலுங்கு வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழின்னு பேச முடியுமா? இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை. கி வீரமணி அவர்கள் போய் வந்து கேரளாவில் போய் மலையாளம் ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பேசிட்டு உயிரோட வந்துட்டோம், நாங்கள் ஒத்துக்கிறோம், இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடுறோம், கொண்டு பேச முடியாதுல்ல. தமிழ் இளிச்சவாயா இருந்திருக்கிறான். அதனால இப்போ நாம என்ன
நீங்கள் தூக்கி வச்சு பாடையில தூக்கிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணுறேன்.
இல்லைண்ணே, இப்போ நான் நாம நாம என்ன பா பார்க்குறோம் அப்படின்னா, தமிழர்கள் நாங்கள் ஈவே ராமசாமிக்கு அந்த கடவுளையே விமர்சிக்கிறதுக்கான உரிமையை நாங்கள் தான் கொடுத்துருக்கோம். இப்போ எங்களோட டேனு பெரியார் ராமசாமியை நாங்கள் விமர்சிக்கிறோம்.
ம்.
உனக்கு எப்படி அந்த உரிமை? ஏ உனக்கு கடவுளையே விமர்சிக்கிறதுக்கான உரிமை கொடுத்துருக்கோம் நாங்கள். உன்னை விமர்சிக்கிறதுக்கெல்லாம் உரிமை எவனோ வந்து கொடுக்கணும் அவசியம் இல்லை, நானே உரிமைக்கு எடுத்துக்குவேன்.
ம்.
திராவிடத்தை ஒழிக்கணும்னா யாருமே சரியில்லைண்ணே.
ம்.
அண்ணா வந்துண்ணே ஒரு ஒரு குறிப்பிட்ட இது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நாற்பதுல வந்து ஜின்னாவை வந்து ஜின்னாவே அம்பேத்கரை பாம்பேல போய் சந்திக்க போயிருக்கிறார். யார்? பெரியார், அண்ணாதுரை. இவங்களுக்கான டிரான்ஸ்லேட்டர் வந்து சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம்னு சொல்லி ஒருத்தர்.
ம்.
இங்கே போனாங்க. ஜின்னா கேட்குறாப்புல, மிஸ்டர் பெரியார், நான் வந்து என்னுடைய கோட்பாடு தனி பாகிஸ்தான் என்கின்ற நாட்டை இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர் வீடுகளுக்கும் போய் அவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசி என்னால் வந்து தனி பாகிஸ்தான் நாடை வந்து என்னால் கோர முடியும், என்னால் அடைய முடியும். அதே மாதிரி நீங்கள் பெரியாராகிய நீங்கள் மைசூர் சமஸ்தானத்துக்கு போய், திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு போய், ஹைதராபாத் நிஜாம் கிட்ட போய், சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளுக்கும் போய் உங்களுக்கான தனி திராவிட நாட்டை வந்து நீங்கள் வந்து வெல்ல முடியுமா?
ம்.
அதற்கான செயல் திட்டங்கள் என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டுங்க.
ம்.
பெரியார் என்ன சொன்னான்னு சொல்லுங்க.
இல்லை.
ஒண்ணுமே சொல்லல, ஒண்ணுமே சொல்லல.
ம். இருந்தா தானே, இருந்தா தானே.
தமிழ்நாட்டுக்குள்ளதான் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்பாங்க.
ம்.
ரெண்டு பேருண்ணே, ரெண்டு பேரும்.
ம்.
அங்க ஜின்னா வந்து அம்பேத்கர் முன்னாடி கேட்கிறாப்ல, இந்த மாதிரி வந்து தனி திராவிட நாடு அடைவதற்கு நீங்க என்ன செயல் திட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாப்ல.
ம்.
ஒரு பதில் சொல்லல.
ம்.
சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் வெம்பி எழுதுறாரு, அடா பாவில இப்படி ஏமாத்துறீங்களேடா, இப்படி ஏமாத்துறீங்களே நீங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல
இல்ல, அது நியாயமானதும் கூட. இப்போ தமிழ்நாடு அப்படின்னா இருக்கு, தமிழர்கள் இருக்காங்க, கன்னடர்கள் இருக்காங்க, தெலுங்கர்கள் இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த திராவிடர்களை எங்க போய் தேடுறது?
எங்க போய் தேடுறது? கடல்ல இல்லையாங்கிற மாதிரி எங்கேயுமே இல்லை.
அது கஷ்டம். கடல் அந்த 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 சிரமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்ல, அதுதான் ஒண்ணு.
இல்லைண்ணே, அது அதுக்கப்புறம் இது இது வந்து நாற்பது நாற்பத்தொன்னுல போய் பார்த்துருக்குறாங்க, வச்சிருக்கிறாங்க. நாற்பத்தி நாலில் வந்து ஈவே ராமசாமி அவர்கள் ஈரோடு வீட்டில் இருக்கிறாப்புல. சேலத்தில் அந்த நீதி கட்சி வந்து திராவிடர் கழகமாக வந்து வெள்ளையடிச்சு ஒரு கழகம் ஆரம்பிக்கணும். இது எப்படிங்க திராவிடர் கழகமாக பேர் வைக்கலாம், தமிழர் கழகம்னு பேர் வைங்கன்னு சொல்லி அண்ணல் தங்கம் முதற்கொண்டு கியாப்பே முதற்கொண்டு எல்லாரும் போராடி இருக்காங்க, எல்லாரும் போராடி இருக்காங்க.
ஆமா.
அந்த மாநாட்டுக்கு காசு கொடுத்து அந்த மாநாட்டை வந்து திறம்பட நடத்தக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் போராடி இருக்காங்க. அந்த நேரத்தில் ஈவே ராமசாமிக்கு பக்க பலமாக இருந்தது அண்ணாதுரை மட்டும்தான். அந்த மாநாட்டுக்கான தீர்மானம் வாசித்து அவரை வந்து பெரிய சாமி மாதிரி ஊர்வலம் கொண்டு வந்து அந்த மேடையில் நிறுத்தினது, சேலத்தில் நிறுத்தினது வந்து அண்ணாதுரை தான். நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க அண்ணாதுரை வந்து ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு. நான் சொல்கிறேனே, ஒரு ஒரு கட்சி தலைவர் நம்ம நம்ம அவருடைய கோட்பாடுகளை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். அவர் என்ன பண்ணால் என்ன உங்களுக்கு? அண்ணாதுரை என்ன பெரிய புரட்சியாளராங்க?
ம்.
பெரியாரோடைய கருத்துக்களை வந்து முரண்பட்டு வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சாரா? பெரியார் தன்னோட காசை அவர் கொடுக்கல, மணியம்மை கொடுத்துட்டாப்புல.
ம். ம்.
அவர் அவர் அண்ணாதுரை அவர்கள் வந்து என்ன சொல்லுவார், ஒரு வரி எழுதியிருக்காப்புல, எது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பெரியாருக்கும் மணியம்மைக்கும் நடந்த திருமணத்தை வந்து இது வந்து பொருந்தா திருமணம் மட்டுமல்ல, நடந்திருப்பது மகுடாபிஷேகம்.
ம். ம். அது ஒரு வார்த்தை ம அதிகாரத்தாங்க அதிகாரத்தங்க கொடுத்துட்டாங்க.
மகுடாபிஷேகம் யாருக்கு எழுதுவாங்க? ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க. அதான் பிரச்சனை. ஏ நான் கல்யாணம் பண்ணா அது என்னோட தனிப்பட்ட உரிமை, சொத்தெல்லாம் நீ தான் அண்ணாதுரை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னா திமுக என்ற கட்சி இருக்காது.
ம், வந்திருக்காது. என்ன என்ன இன் பண்ணி
சொத்து பிரச்சனை தான். இப்ப நம்ம சொல்றோம்ல, திராவிடர் கழக அறக்கட்டளையினுடைய ஒரு லட்சம் கோடி சொத்தை எல்லாம் வந்து அரசுடைமையாக்குங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றோம்ல சொல்றோம்லண்ணே.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி வேணும்ல.
அப்படி செய்ய முடியாது.
அது அது செய்ய முடியல. பிரச்ச அண்ணாதுரை அவர் பெரிய பெரும் புரட்சியாளருங்கிறத நான் ஒத்துக்க, அவர் நிறைய பேசினார். ஏன்னா எங்க தாத்தா, என்னோட அம்மா பெற்ற தாத்தா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ண்ணே.
ம்.
அண்ணா இறந்ததுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதுல அண்ணா இறந்ததுக்கு எங்கள் தாத்தா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு லாரி பிடிச்சி நாற்பது பேரை வந்து அண்ணாதுரையோட கடைசி முகத்தை வந்து பார்த்துடணும், முகத்தை வந்து கடைசி ஒரு தடவை பார்த்துடணும்னு சொல்லி நாற்பது பேரை கூட்டிகிட்டு போயிருக்காரு.
ம்.
நான் அந்த பாரம்பரியத்துல தான் வந்திருக்கேன்.
ம்.
அதனால வந்து எங்களுக்கு அண்ணாவை பற்றியோ அண்ணாவுடைய வீச்சு என்னன்னு பற்றியோ வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எங்கள் குடும்பத்திலே ஆள் இருக்குது, எங்கள் தாத்தாவே இருக்கிறாப்புல.
ம்.
அதனால வந்து ஆனால் வரலாற்றின் பக்கத்துலேருந்து இருக்கும்போது நம்ம சேத்துல விழுந்துட்டோம், திராவிடம் என்ற சேத்துல தமிழர்கள் விழுந்துட்டோம்.
இல்ல.
அவர் நல்லா பேசினாரு, சிறப்பா பேசினாரு.
இல்லை, அதான் பொதுவாக பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மற்ற சமூகங்களை காட்டிலும் நீங்கள் சொல்கிற பறையர் பிரிவை சார்ந்தவர்கள் அவர்களுக்கான பாதுகாப்பாக அல்லது அடையாளமாக திராவிடத்தை தான் வந்து தூக்கி பிடிப்பாங்க.
ம் ஆமா,
நீங்கள் அதுலேருந்து விலகி
எங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வந்துருச்சுன்னு நாங்கள் எதை பாதுகாப்புன்னு நினை நினைச்சாங்களோ நினை நினைச்சோமோ அதுவே எங்களை வேட்டையாடுது.
ம்.
அதனால வந்து ஆமாம், வைரஸ் வந்து அடுத்தடுத்து ஃபார்மேஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
அப்கிரேட் ஆகி போச்சு. ம்.
அதனால வந்து இது நான்
இல்லை, நீங்கள் அதுலேருந்து திராவிடத்துலேருந்தே விலகி ஒட்டுமொத்தமாக தமிழர் அரசியலுக்கு ம்.
தமிழ் தமிழ் தேசிய அரசியல் வந்து வரணும், அதுதான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து அதுதான் சரியாக இருக்கும்ண்ணே.
ம். ம்.
ஏன்னா வந்து நம்ம நம்ம ரஷ்யாவை பார்க்கணும். கிர்கீஸ்னு ஒரு மொழி இருந்ததானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் முதல் உலகப்போர் வந்து இதாகும்போது அப்போ வந்து லெனின் முன்னாடி வந்து ஒரு நிறைய சின்ன சின்ன பழங்குடியின மொழியாக இருந்திருக்கு.
ம்.
அப்போ இந்த மொழி இந்த மொழி நல்லா இருந்தால் தான் இந்த மொழியை பேசக்கூடியவர்கள் நல்லா இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் ரஷ்யாரா மாற்றணும்னு அவர் நினைக்கல, நீ நீயாவே இரு, ஆனால் ரஷ்யா என்கின்ற ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் சோவியத் ரஷ்யாக்குள்ளே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொழியை எப்படி வளர்த்துருக்காங்கன்னா ஐம்பது ஆண்டுகளில் பழங்குடியின மொழியாக இருந்த ஒரு மொழியை ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு அந்த மொழியில பிஹெச்டி பண்ணுற அளவுக்கு அந்த மொழியை வளர்த்துருக்காங்கண்ணே.
ம். நாடு. ம்.
அதுதானே வேணும் நமக்கு. நான் யாரானாலும் இருக்கலாம், நான் பறையராக இருக்கலாம், பள்ளராக இருக்கலாம், தேவராக இருக்கலாம், செட்டியாராக இருக்கலாம், கோணராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் தமிழர்னு வந்தால் தான் வந்து எல்லாரும் சேர்ந்து வாழ முடியும்.
ம்.
எல்லாரும் நல்லா இருந்தால் தான் ஒரு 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 பவர்ஃபுல்லான சொசைட்டி வாழ முடியுமே தவிர, இங்கே பறையர் பறையராகவே இருக்கட்டும், பள்ளர் பள்ளராகவே இருக்கட்டும், ஒடுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாகவே இருக்கட்டும், எனக்கு இத்தனை ஆண்டு காலம் என்னோட அதிகாரம் இருக்குது அப்படின்னா வந்து அந்த சமூகம் என்றைக்குமே வந்து சேர்ந்து வாழாது, சேர்ந்து போகாது.
இல்லை, இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் தம் தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னா கடைசியில் வந்து அவர்கள் சாதியவாதிகள் அப்படிங்கிற தோற்றம் தானே இருக்குது.
ம் ம்
உண்மையில் நீங்கள் உங்களால் நம்ப முடியும்.
அப்போ ஸ்டாலின் வந்து சாதியவாதி கிடையாதானே?
அவங்க திராவிடர்கள் புரட்சியாளர்கள். நான் கேட்குறது என்னென்னா, தமிழ் தேசியவாதிகள் கடைசியில் வந்து அவர்கள் சாதிய அடையாளத்துக்குள்ளே போய் அடைபட்டுருந்தாங்க. இப்போ நீங்களும் வந்து இப்போ இப்போ நீங்களும் உங்களை பறையர்னு தான் சொல்கிறீங்க.
ஆமாண்ணே, எங்கள் அண்ணன் வந்து பஞ்சமி நில போராட்டத்துக்கு வந்து போற.
ஆ.
ஆமாம், நான் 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 நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அதனால நான் பறையன்னு சொல்கிறேன். இல்லைன்னா நான் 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 நிறைய இடங்கள் சொல்லியிருக்கேன், நம்ம பறையராக நம்ம உணர்றதை விட நம்ம தமிழராக தான் உணர்றோம்.
ம்.
அப்படிதான் உணர்றோங்கிறது இல்லை, நாம தமிழர் தான்.
ம்.
எங்கள் அண்ணன் வந்து பஞ்சமி நிலத்துக்கு போராடினார், பறையர்கள் நல்லா இருக்கணும், பறையர்களுக்கான நிலம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
எங்கள் அண்ணன் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான விஷயங்களை வந்து பண்ணணும், ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு சொல்லி தடையை மீறி வந்து மாடு மேய்க்கும் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு. அது யாருக்கான போராட்டமாக பார்க்கப்பட்டது? அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான போராட்டமாக பார்க்கப்பட்டது. பனையேறும் போராட்டம் தொடங்கினாங்க, அது யாருக்கான போராட்டம்? பனையேறக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுக்கான ஒரு போராட்டமாக பா அது நாடாறு கோனாறு அப்படின்னாங்க. இப்படி வந்து இப்போ அடுத்து வந்து வேறு ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணுவாங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான ஒரு போராட்டமாக பார்ப்பாங்க. அப்போ எல்லா சமூகத்துக்கான ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன் தமிழராக தானே இருக்க முடியும். அதுதானே தமிழ் தேசிய அரசியல், தமிழர்களுக்கான இணைக்கணும்ல, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்குல்ல.
அனைத்து உங்களையும் இணைச்சு பயணம் செய்யணும்.
எங்கள் அண்ணன் வந்து தேர்தலில் டிஎன்சி பற்றி பேசினார், டினோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், டினோட்டிஃபைடு கேஸ்ட், இதை பற்றிலாம் பேசுகிறாப்புல. அவங்களுக்கு வந்து சான்றிதழ் கொடு, அவங்களுக்கு வர வேண்டிய சலுகைகள் வந்து வரட்டும்னு சொல்லி பேசுகிறாப்புல. அதை ஏன் பேசுகிறாப்புல? அந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கானே.
ம்.
இப்போ என்னை நோக்கி வந்து அந்த மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த இருபது விழுக்காடு வாக்கை வச்சு தானே நீ வந்து இந்த மக்கள் இந்த மக்களுக்கு நல்லது செய்யறதில்ல, நீயும் நல்லா இருக்க மாட்டேங்கிற, ஒட்டுமொத்த மக்களையும் வந்து நீ வந்து கெடுத்து விட்டு போற அப்படிங்கிறது வந்து அந்த வெம்மையில தான் நம்ம பேசுறோம்.
ம். சரி, அப்புறம் சரி, சரி. உங்க அண்ணனுக்கு வேற எதுவும் திட்டம் இருக்கா? அடுத்து ஏகப்பட்ட மாநாடுகள் நடத்திக்கிட்டு இருக்காரு.
எங்க அண்ணன் தலையில நிறைய திட்டங்கள் ஓடுது, ஒண்ணு ஒண்ணா வரும்.
எதுவும்
அது ஷாக், ஒரு சர்ப்ரைஸ்.
இந்த அணில்களுக்கு ஏதாவது மாநாடுகள் நடத்துவாரா?
அணில்களை வந்து பொறிக்கிறதுக்கு நம்ம இருக்கு. அவர் பொறிச்சு சாப்பிட்டாப்புல, உங்களுக்கு என்ன சொல்லுங்க அனுப்பாப்புல.
அ எப்படி எப்படி பா எப்படி பார்க்குறீங்க விஜயோடைய அரசியல் வரவு, உங்களோட நாம் தமிழருடைய உழைப்ப?
அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுண்ணே. இப்போ வந்து ஆனால் கமலஹாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து எண்பத்தி மூணு கருப்பு யூலை போராட்டங்கள்லேருந்து களத்தில் இருக்கிறார்.
ம்.
அவருக்கான அரசியல் கருத்துக்கள் வந்து சொல்கிறாப்புல. ஒரு கட்டத்தில் நான் நான் ஐந்தாவது ஆறாவது படிக்கும்போது நான் அரசியலுக்கு வரமாட்டேன்னாப்புல. அப்புறம் நான் காலேஜ் படிக்கும்போது வந்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வரும்போது வந்து அவர் அரசியலுக்கு தயாராகிட்டாப்புல. நாற்பது ஆண்டு கால அரசியல் அறிவு உள்ள கமலஹாசனே ஓட ஓட விரட்டியிருக்கோம்.
ம்.
ஓட ஓட விரட்டியிருக்கோம்னா ஒத்த ராஜ்யசபா எம்பிக்குள்ளே சுருக்கிட்டோம்.
இவரு
இதெல்லாம் யாருன்னு இது இது எங்கள் விஜயெல்லாம் எங்களுக்கு ஆளே கிடையாது.
ம்.
He's not in my point of view. அவரை பற்றிலாம் நம்ம பேசணுங்கிற அவசியமே கிடையாது.
நல்லது.
விஜயகாந்த் அவர்களே புள்ளி நாலஞ்சு விழுக்காடுனே, அரை விழுக்காடு கூட கிடையாது, புள்ளி அஞ்சு விழுக்காடு கூட இல்லை, புள்ளி நாலஞ்சு விழுக்காடு தான் போன தேர்தலிருந்து எடுத்தாப்புல. அதனால வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க, காற்றடித்து ஊதி பெருக்கப்பட்ட பலூன் வந்து அந்த பலூனுக்கு வந்து ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது. ஒன்று அதிகபட்ச காற்றுனால வெடிச்சு சிதறும், இன்னொன்று வந்து சுருங்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் விஜய் ஆவாப்ல. ஒன்று வெடிச்சு சிதறுவாப்ல, அவரோட உண்மை முகம் வந்து மக்களுக்கு தெரியும். இன்னொன்று கமலஹாசன் அவருக்கு ஏற்கனவே முன்னத்தியராக இருக்கிறார், செட்டில் ஆயிடுவாங்க.
செட்டில் ஆன மாரி ஒரு
என்னென்ன கோவம் இருக்குது எங்கள் அண்ணனுக்கு வந்துன்னு, தம்பி படம் எடுத்தாங்க, வாழ்த்துக்கள் படம் எடுத்தாங்க, தம்பி படம் அவ்வளோ பெரிய ஹிட்டு, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் கொண்டாடின படம் அது. எங்கள் அண்ணன் சீமான் அவருடைய கருத்துக்கள், அவருடைய வசனங்கள், அவருடைய அவருடைய பாடல் வரிகள்லாம் வந்து மக்கள் மனசில் இன்னும் வந்து பாஞ்சாலங்குறிச்சி பாட்டெல்லாம் வந்து அவ்வளவு எளிய மக்களுடைய படமாக இருக்குது, பாடல்களாக இருக்குது. அப்படி இருந்த ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ போரை பார்க்குறாரு. பார்த்த உடனே வெம்மி துடிச்சு எனக்கு எதுவுமே வேண்டாம்டா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாப்புல. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் அந்த வெளிநாட்டு வாழ்க்கையை விட்டுட்டு எப்படி வரீங்க? அப்போ எங்கள் அண்ணன் சீமான் அவர்களும் எனக்கு முன்னத்தியராக இருந்திருக்காங்களே, எனக்கு எனக்கு சினிமா வாழ்க்கை வேண்டாம், நான் அரசியலுக்கு போகிறேன், நான் மக்களுக்கு போகிறேன், என் அங்கே சனம் செத்து விழுகுது, இந்த சனம் வந்து இன்னும் பிழைக்காமல் இருக்குது, இப்படி இருக்கே, இப்படி அதை தெரிஞ்சிக்காமல் இருக்கே, அரசியல் விழிப்புணர்வு அற்று இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு தானே இங்கே வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாங்களா? எல்லா போராட்டத்துக்கும் போய் நிற்கிறாருனே. நான் அண்ணன் கூட நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா வந்து தெரியும், முழுக்க முழுக்கவே அந்த அரசியல் மக்கள் போராட்டம் இது சார்ந்தா அவர் யோசிக்கவே செய்றாரு. அதை தாண்டி வந்து அவருக்கு வேற ஏதாவது சிந்தனை இருக்கா, ஏதாவது பண்ணுறா, எதுவுமே தெரியாது, முழுக்கவே அதில் தான் இருக்கிறாப்புல. அப்படிப்பட்ட ஒரு தலைவன். தலைவன்னா இப்படிப்பட்ட ஒரு தலைவர் என் என்ன பேசினாலும் பேசக்கூடிய ஒரு நபர்னே, என்ன பேசினாலும் எந்த பிரச்சனைனாலும் டேய் உனக்கு அங்கே இப்படி நடந்ததுடா, இந்த மாதிரி இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதா இருக்கட்டும், நம்மளை வழி நடத்துறதா இருக்கட்டும், அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கும்போது கடைசி வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமாக வந்து அரசியலை பார்க்கறதுக்கு வந்து ஒரு வித்தியாசம் இருக்குல்லண்ணே. அது அது என்ன அப்படின்னா அந்த சினிமா மோகத்துக்குள்ள அந்த இளம் தலைமுறை பிள்ளைகளை வந்து மூழ்கடிக்கிறது. நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து துண்டறிக்கை கொடுத்து வாக்கு கேட்டிருக்கேன். அப்பயும் சொன்னாங்க, நான் வந்து இந்த முறை கமலஹாசனுக்கு வாக்களிப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இல்லைன்னா வந்து நான் வந்து நோட்டாக்கு வாக்களிப்பேன், நன் ஆஃப் the அபோக்கு வந்து வாக்களிக்க போகிறேன் அப்படின்லாம் பேசினாங்க. என் முன்னாடி பேசினாங்க. இன்னும் அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு கமலஹாசனே இல்லை.
ம்.
அதே மாதிரி இந்த இளம் தலைமுறை பிள்ளைகளை வந்து அரசியல் படுத்தணும். அரசியல் படுத்தணும். இன்றைக்கி வந்து ஜெர்மன் நாடு, இத்தாலி நாடு, பிரான்ஸ் நாடெல்லாம் ஓரளவு வந்து புரட்சிகர நாடுகளாக பார்க்கப்படுது. பொருளாதாரத்தில் வந்து மேன்மைப்பட்ட நாடுகளாக வந்து பார்க்கப்படுது. ஜப்பான்லலாம் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியே கிடையாது, பிரைம் மினிஸ்டர் மாறிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் இங்கே இன்னும் அந்த நாடு நல்லா இருக்கிறதுக்கான காரணம் அந்த மக்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறாங்க. அந்த அமைப்பை வந்து அவங்க மக்கள் வந்து சரியாக வழி நடத்துகிறாங்க. அது மாதிரி நம்ம வரணும். அது அதான் நம்ம செய்யணும். அந்த அந்த இளம் தலைமுறை பிள்ளைகளை வந்து அந்த சினிமா முகத்துலேருந்து பிரித்து வந்து அரசியல் வயப்படுத்தணும் அப்படிங்கிறது தான்.
ரொம்ப நன்றி. உங்களுடைய அரசியல் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றிண்ணே, மிக்க நன்றி.
நன்றி.